கோமதி, பாண்டியன் இவங்களை பார்க்கறதுக்காக பாக்கியம் வராங்க. பாக்கியம் வரவங்க எப்படியும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். நீங்கள் இந்த கேஸை, அதாவது நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்து வாழணும். இது உங்கள் கையில தான் இருக்குது. நிச்சயமாக இதை நீங்கள் நல்ல முடிவாக எடுப்பீங்க சம்மந்தி அப்படின்னு நான் நம்புறேன்னு பாண்டியன் கிட்ட இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க பாக்கியமும். அந்த நேரத்தில் தான் பாண்டியன் பார்த்து ரொம்ப கோவத்தில் நின்றுட்டு இருக்க பாக்கியம் சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் மனைவிக்காகவும் உங்கள் பசங்களுக்காகவும் இந்த முடிவை நீங்கள் எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியன் இதை கேட்டதும் ரொம்ப எரிமலையாக வெடிக்கவும் செய்கிறாங்க. கோவத்தில் இங்கே கத்த செய்கிறாங்க. என்ன, நான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி தெரியுறேன்? என் பொண்ண மனைவிக்காகவும் என் பசங்களுக்காகவும் நான் நல்லது செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக தங்க மேலே அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர நான் சம்மதிக்கவே மாட்டேன். கோர்ட்டுக்கே போனாலும் சரி, நான் என் மனைவி என் பசங்க எப்படி வெளியே வரதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்டிமெண்ட்டாக நீங்கள் எங்களை இந்த மாதிரி அட்டாக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கனவுல கூட நடக்காதுன்னு பாண்டியன் கத்தி வேகமாக சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியமே அதிர்ந்து போக, நான் என் வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? என் புள்ள என் புள்ள செந்தில் சொல்கிற மாதிரி நான் பெரிய தப்பு தான் சரவணன் வாழ்க்கையில பண்ணிட்டேன். அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவன் முதல்ல காதலிச்ச பொண்ணையே அவன் கல்யாணம் பண்ணிக்கணும், அவனுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தேனா இந்நேரம் என் புள்ள சந்தோஷமா இருந்திருப்பான். ஆனால் அவன் சந்தோஷமான வாழ்க்கையை கெடுத்தது நான் தானே. அவன் வாழ்க்கையை கெடுத்து இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது நான் தானே. அந்த குற்ற உணர்ச்சிக்கு இன்னும் எத்தனை நாள் வேணாலும் நான் ஜெயிலில் இருக்கலாம். கூடவே என் பசங்க இங்கே சரவணனுக்காக கூட ஜெயிலில் இருக்கிறதுலையும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல, சமந்தி இதெல்லாம் பேசுறதுக்கு தான் சரியா இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்போவே உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டை என்னால் உடனே வாபஸ் வாங்க முடியும். அது எல்லாமே அந்த வீட்டோட பொறுப்பை நீங்கள் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு அங்கே பாக்கியம் சொல்ல, பாண்டியனுக்கு பயங்கர கோபம் வருது. கோபம் வந்தாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் வாபஸ் வாங்குறேன்னு சொன்னாலும் தங்கமயிலை நீ இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு பாண்டியன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. என் பிள்ளை வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். இனி இனிமே அவன் வாழ்க்கையில எடுக்கிற முடிவு தான். எந்த முடிவாக இருந்தாலும் அவன் அவன் வாழ்க்கையில நல்ல விதமாக தேர்ந்தெடுத்துப்பான். அவனே இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான முழு உரிமையும் இனி அவனுக்கு நான் கொடுக்க போறேன்னு சொல்லும்போது பாக்கியம் சிரிக்கிறாங்க. பாண்டியனுக்கு கோபம் வருது. பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அது எப்படி சம்மந்தி எவ்வளோ தெளிவாக பேசுறீங்க? இந்த இடத்த விட்டு நீங்க போக முடிஞ்சாதானே உங்க பையன் சரவணனுக்கு நீங்க நினைச்ச மாதிரியும் ஆசைப்பட்ட மாதிரியும் ஒரு வாழ்க்கை அமையும். இங்கே ஜெயிலுக்குள்ள வந்தவங்க வரதட்சணை கொடுமை பண்ணவங்கன்னு ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி உங்க பையனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? இல்லை உங்க பையனை தான் எப்படி ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ண முடியும்? என்னைக்கா இருந்தாலும் தங்கமயில் தான் அந்த வீட்டுக்கு மருமக. மூத்த மருமகளா அந்த வீட்டில் எல்லாத்தையும் அவ எடுத்து நடத்துகிற நாள் வரும். அவளை அந்த வீட்டுக்குள்ள நான் அனுப்பாம இந்த பாக்கியம் என்னைக்குமே ஓய மாட்டா. பாக்கியம் நினைச்சதை செய்யக்கூடியவ, நானும் செய்வேன். உங்க மூலமாகவே அங்க தங்கமயில அந்த வீட்டுக்கு நான் வர வளைப்பேன் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லும் போதே பாண்டியன் நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு கீழே சாயவும் செய்ய அங்கே இருக்க போலீஸ் ஓடி வந்து அங்கே தூக்கவும் செய்கிறாங்க. பாண்டியனை உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பாண்டியனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த விஷயம் கோமதிக்கு தெரிஞ்சு ஊன்னு அழுகுறாங்க. தயவு செஞ்சு என்னை விடுங்க மேடம்னு சொல்லிட்டு கேட்க அந்த கோமதியை கெஞ்சுறதுனால வேற வழி இல்லாமல் கோமதியையும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு விடவும் செய்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன இந்த விஷயம் தெரிஞ்ச சரவணன், செந்தில், கதிர் மூணு பேரும் பதறி துடிச்சு போயிடுறாங்க. ராஜி, மீனா, அரசி எல்லாருமே இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அவருக்கு மைனர் அட்டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், கொஞ்சம் அவரை விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் டாக்டர்ஸும். அதனால அமைதியாகவே இருக்காங்க. எங்கள் கோமதி தான் ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. எங்கள் பாண்டியனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்க செய்கிறாங்க. என்னாச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோமதி, இல்லை ஜெயிலில் இருக்கும்போது பாக்கியன்றவங்க தான் வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க, அவங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தது, அதனால தான் நாங்கள் பார்க்க அலோட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அவளையா அப்படின்னு எங்கள் கோமதி ரொம்ப கத்தி சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது தான் இங்கே என்னம்மா சத்தம் போடுறீங்க அப்படின்னு அங்கே இருக்க லேடி டாக்டர் வந்துட்டு வரும்போது அதை பார்த்த கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இவங்க கிட்ட தானே நாம தங்கமயில கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு மேடம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க போலீஸை கூப்பிடுறாங்க. இங்கே வாங்க மேடம், தங்கமயிலுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு, தங்கமயிலை நாங்கள் கொடுமைப்படுத்தினதுனால தான் அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, இந்த டாக்டர் தான் மேடம் ட்ரீட்மெண்ட்டே பார்த்ததுன்னு சொல்ல, என்னடி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அங்கே ராஜி மீனாவும் சொல்ல, ஆமாம் மேடம் இவங்க கிட்ட தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இவங்க வீட்டு மருமகளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்க, நாங்கள் கூட தங்கமயில கூட்டிகிட்டு வந்தோம்ல அப்படின்னு சொல்ல யோசிச்சு பார்க்குற எங்கள் டாக்டரும், ஆமாங்க கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் தங்கமயிலுன்ற ஒரு பொண்ணை வீட்டுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனால் அது ஃபால்ஸ் ப்ரெக்னென்சிமா, அந்த பொண்ணு இங்கே ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை. சொன்னதுக்கு பிறகு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட்டுன்னு எதுக்கும் வரவும் இல்லை, அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் சொல்கிறீங்களா, இல்லை அபார்ஷன் ஆகி கலைக்கிறதுக்கா? அப்படியெல்லாம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் இங்கே எடுக்கலை. ஒருவேளை அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே புக்கு இருக்கும், இங்கே இருக்க நோட்டில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தன்னுடைய பிஏ கிட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்ல அவங்களும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே போலீஸும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, அபார்ஷன் சொல்லிட்டு இங்கே எதுவுமே நடக்கலை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் தான் சொன்னோம்ல மேடம் அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லைன்னு, நீங்கள் ஏன் மேடம் நாங்கள் எங்கள் பக்கம் மட்டுமே விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அந்த பக்கத்துலேருந்து கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி இங்கே ராஜி மீனாவும் சொல்ல, அது மட்டும் இல்லை மேடம் ஒரு நிமிஷம் வாங்கன்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல அவங்க சைட்லேருந்து கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க மேடம், அவங்க சொன்ன பொய்யில ஒரு பொய் வெளியே வந்துடுச்சு, இன்னும் ஒரு பொய் இந்த குடும்பத்துக்கே தெரியாத ஒரு பொய் இருக்கு. அவங்க பொண்ணு தங்கமயிலுக்கு எண்பது பவுன் நகைன்னு சொல்லி எட்டு பவுன் நகையை மட்டும்தான் போட்டிருக்காங்க. இன்னமும் அது எதுவுமே தெரியாத எங்கள் அத்தை அது எல்லாமே தங்கம் தான், அது எல்லாத்தையும் நாம லாக்கரில் கொண்டு வச்சாதான் சேஃப்டியாக இருக்கும்னு அங்கே பேங்க் லாக்கரில் கொண்டு வச்சிருக்காங்க மேடம். இப்போ வரைக்கும் அது தங்கந்தான்றதை அவங்க நம்பிட்டு இருக்காங்க. இந்த உண்மை அவங்களுக்கு தெரியவும் தெரியாது மேடம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்கன்னு அந்த லேடி போலீஸ் வந்துட்டு உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க ராஜி கிட்டேருந்தும் மீனா கிட்டேருந்தும். ஃபஸ்ட்டு உடனே கான்ஸ்டபிளை கூப்பிடுறாங்க. அந்த தங்கமயில் குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொல்லும்போது அங்கே போய் விசாரிக்கிற லேடி கான்ஸ்டபிள் இங்கே என்னென்ன சொல்கிறாங்க, எவ்வளோ தப்பாக சொல்கிறாங்கன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ஃபோன் மூலமாக தகவல் கொடுக்குறாங்க லேடி போலீஸ்க்கு. ஆமாம், அந்த குடும்பத்து மேலே தவறாக சொல்கிறவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுனா இந்த விஷயம் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும்னு போலீஸே யோசிக்கிறாங்க. உடனே ஸ்டேஷனுக்கு போன போலீஸும் பாக்கியத்தை வரவழைக்கிறாங்க. பாக்கியம் வந்ததுக்கு பிறகு, என்னம்மா எதுக்காக நீ வந்து பாண்டியனை பார்க்க போன, அவருக்கு இந்த மாதிரி நிலைமை ஆகியிருக்கு, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்க இல்லையான்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் அது வந்துன்னு சொல்லி பேச வரும்போதே பாதியிலே நிறுத்துறாங்க எங்கள் போலீஸும். சரி, எண்பது பவுன் நகை பற்றின விஷயத்தை பற்றி நீ எந்த டீட்டெயிலும் கொடுக்கல. ஆமாம், அந்த நகை என்னாச்சு, யார் கையில் இருக்குது, இந்த நகையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு கேள்வியை கேட்குறாங்க போலீஸும். இல்லை மேடம், அந்த நகை இப்போ எங்கள் கையிலேயே இல்லை மேடம், அந்த நகை எல்லாமே அந்த குடும்பத்தில் தான் இருக்குது. அந்த நகையை கூட அவங்க எங்களுக்கு திருப்பி தர வேண்டாம், என் பொண்ணை அவங்க நல்லபடியாக வாழ வச்சா போதும், அதை பற்றி பேச தான் அவரை பார்க்க போனேன், அவர் என்னன்னா நெஞ்சு பிடிச்சிட்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா போய் வெளியே வெயிட் பண்ண, என்ன ஏதுன்னு அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்ல, இப்போ எங்கே போனான்னு தெரில அந்த மனுஷன், இன்னும் வந்து சேரலேன்னு பாக்கியம் போய் தனியாக அந்த பெஞ்சில் போய் உட்காடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் எங்கள் கான்ஸ்டபிளே கால் பண்ணுறாங்க. மேடம் இங்கே நான் அவர்கிட்ட தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்படியா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் போகிறாங்க. அங்கே போனால் மாணிக்கம் பாக்கியத்துக்கே தெரியாமல் தனியாக விசாரிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. தனியாக அங்கே மாணிக்கம் உட்காந்துருக்க உள்ளே போன இன்ஸ்பெக்டரும், சொல்லுங்கள் சார், அந்த மா என் நகை பற்றின விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஆக்ஷன் எடுக்க முடியும். ஆமாம், எண்பது பவுன் நகை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாக்கியம் சொன்ன மாதிரி அந்த நகை என்னாச்சுன்னே உங்களுக்கு தெரியல, அவங்க பொறுப்பில் தான் இருக்குது, என்ன பண்ணாங்கன்னு தெரியலை அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ மாணிக்க சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு எண்பது பவுனில் நகை தான் மேடம் போட்டோம், ஆனால் எண்பது பவுன் நகையில் பாதி பவுனு கூட எங்கள் வீட்டுக்கு வந்து சேரவே இல்லை மேடம். அந்த எண்பது பவுன் நகையில் எத்தனை பவுனை விற்றாங்க, எத்தனை பவுனை என்ன பண்ணாங்கன்னே தெரியலை. அந்த நகையை வச்சு தான் அவங்க பையன் கதிருக்கு ட்ராவல்ஸ் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க பையன் செந்திலுக்கு வேலை வாய்ப்புக்காக பணமும் கொடுத்தாங்க. அதெல்லாமே நாங்கள் போட்ட நகையை வச்சு தான் மேடம் இதெல்லாமே பண்ணியிருக்காரு அந்த பாண்டியன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் அது ஸ்டேட்மெண்ட்டாக எழுதிக்கவும் செய்கிறாங்க. பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேருமே மாறி மாறி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க மேடம் அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்ல தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கட்டும், அவர் தனியாக இருக்கட்டும், இந்த லேடி தனியாக இருக்கட்டும், என்ன எதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்னு இன்ஸ்பெக்டரே கிளம்பி வெளியே போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகுதான் மீனா ராஜியை மீட் பண்ணுறாங்க. மேடம் அந்த நகை முழுக்க லாக்கரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிம்மா அந்த நகை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தனக்கு தெரியாதுன்னு அந்த அம்மா சொல்லுது. இவரே நாட்டுனா அந்த நகையை வச்சு தான் கதிருக்கு டிராவல்ஸ் ஆரம்பிச்சதாகவும் இன்னொருத்தருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது, சரி நீங்கள் விசாரிங்க மேடம், அந்த நகை அந்த பணம் எல்லாம் எதை பற்றினு உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, உடனே என்ன பண்ணுறாங்க, லேடி போலீஸ் கிளம்பி போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த நகையை வச்சு வாங்கினதா சொல்கிறாங்களே, ஆனால் அப்படி எதுவுமே இல்லைன்றதை நிரூபிக்கிறாங்க.
அந்த பணம் முழுக்க இங்கே பேங்க்லேருந்து எடுத்து கொடுத்ததுக்கான எல்லா ப்ரூஃபும் ஆதாரமும் அந்த வீட்டில் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதை வாங்கிக்கிறாங்க. அப்புறம் அந்த நகை முழுக்க முழுக்க பேங்க்ல தான் இருக்குது. அதையும் லாக்கர்லேருந்து எடுக்கவும் செஞ்சிடறாங்க. மொத்தத்தில் இந்த நகை வாங்கப்பட்டது எங்கே, அதுக்கான பில் ரசீது எல்லாமே இங்கே சுடர் மூலமாக அந்த வீட்டில் போயிட்டு போலீஸை செக் பண்ணி எடுக்கவும் செஞ்சிடறாங்க. தங்கமயில் ஒன்று அழுகுறாங்க. அழுது அழுது இனி எதுவுமே ஆகாதுக்கா, மொத்தத்தில் நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருந்த வாழ்க்கையும் உங்கள் அம்மா அப்பாவால் இப்போ மொத்தமாக கைவிட்டுட்டீங்க. இனி இதை பற்றி யோசிச்சு அழுது இனி எதையுமே செய்ய முடிய போகிறதில்ல அப்படின்னு இங்கே மீனாவும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் சொன்னதுனால இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அக்கா தங்கமயில் ஒன்று அழுக இங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. அந்த மாணிக்கத்தையும் தரதரன்னு இழுத்துட்டு வர, பாக்கியத்தையும் தரதரன்னு இழுத்துட்டு வர, ஐயோ எங்கேயா போய் தொலைஞ்சேன்னு சொல்ல விசாரணைக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க பாக்கியம் என்ன அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரையும் தனித்தனியாக விசாரிச்சா தானே உண்மை என்னன்னே தெரியுது. ஆளாளுக்கு எத்தனை பொய் சொல்கிறீங்க என்ன பொய் சொல்கிறீங்கன்னு இப்போதானே எனக்கு விஷயமே தெரியுது, பொய் சொல்லுவியா அப்படின்னு அங்கே பாக்கியம் கணத்திலே அறைய விட, என்ன நகை விஷயத்தை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வேறு விதமாக இருக்குது, மொத்தத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி அப்படியே அதிர்ச்சியின் உச்சத்திலேயே போய் நிற்கிறாங்க. மேடம் அது வந்தேன்னு சொல்ல, ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் இந்த குடும்பத்தை மேலே கொடுத்து ஜெயிலில் கொண்டு உட்கார வச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டே திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயமே எங்களுக்கு தெரிய வந்துடுச்சு, பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் லாக்கப்பில் இழுத்து போட்டவும் சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே ஜெயிலில் இருக்கவங்களை வந்துட்டு வெளிவிடவும் சொல்கிறாங்க. மொத்தத்தில் பொய்யான கேஸு, வரதட்சணை புகார் இதெல்லாம் கொடுத்தா தண்டனை என்ன வகையில் கிடைக்குன்றதை இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாடம். முதல்ல இதை மீடியாவுக்கு வந்துட்டு தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துடைய பேர் கெட்ட பேர் ஆகிறதுல நான் விருப்பப்பட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க யாருக்கும் எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது. அதுவும் இல்லாமல் இதை பார்த்து நாலு பேர் திருந்தணும். நமக்கு ஒருத்தவங்க மேலே பழி பகன்னா என்ன கேஸ் வேணாலும் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தண்டனை என்னன்றதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும். மீடியாவை வரவழைச்ச எங்கள் போலீஸும் அந்த தகவலை வெளிப்படையாக மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி சொல்ல, பாண்டியன் குடும்பம் மேலே தப்பு இருக்காதுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். அந்த ஊரில் இருக்கவங்களும் அதையே பற்றி பேசிக்கவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் பாண்டியன் குடும்பம் விடுவிக்கப்பட்டாலும் இங்கே தப்பு செஞ்சதுக்கு தண்டனையாக பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் அந்த ஜெயில் தண்டனை கிடைக்கவும் செய்து இப்போ பல பேர் வந்து பாக்கியம் மேலேயும் மாணிக்கம் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடன் வாங்கி ஊரை ஏமாத்துறவங்க இப்போ வரைக்கும் கடனை திருப்பி தரலன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அப்போ தான் வந்து குவியுது. பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை உடனடியாக கொடுக்கணும். இப்படி ஒரே நேரத்தில் பல பேர் இப்போ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதுவுமே செய்ய முடியாது. உங்கள் பணத்தை அவங்க கிட்ட இருந்தால் தானே வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்ல, மேடம் அவங்க இருக்கிற ஒரே வீடு, அந்த வீட்டை விற்றாவது எங்கள் கடன் எல்லாம் அவங்க அடைச்சி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் இருக்க வீடும் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த தங்கமயில் குடும்பமே வந்து நிற்க. தங்கமயிலும் தான் அம்மா அப்பான்னு எல்லாரையும் நம்பி ஏமாந்து போய் தான் நிற்கிறாங்க.